வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். பிறந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினமும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. அவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் பேசப் போகின்றோம். இன்று இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள், பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற சம்பவங்கள், பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் இவைதான் இன்று இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கின்ற விடயம்தான் என்னவென்று சொன்னால், இந்த நேபாளத்திலே கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி. இந்த இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சரினால் வெளியிடப்பட்டதாக இப்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் இந்த சரத் பொன்சேகா, பீல் மாஸ்டர் சரத் பொன்சேகா நாளாந்தம் வெளியிட்டு வருகின்ற பல்வேறுபட்ட தகவல்கள், இப்பொழுது அவர் வெளியிட்டிருக்கின்ற அதிர்ச்சிகரமான தகவல், இது அதிர்ச்சி எங்களை பொறுத்தவரையில் இது அதிர்ச்சி அல்ல, ஆனால் பார்க்கின்ற ஒரு சிலருக்கு இது அதிர்ச்சியாக இருக்கலாம். பிரதீப் எக்லிகோட, லசந்த விக்ரமதுங்க இவர்களின் கொலைகளோடு நேரடியாக கோத்தபாய சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட தகவல்களும் இருக்கின்றன. இவற்றை எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த கோத்தபாய ராஜபக்சவை குறிவைத்து நடத்தப்படுகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்திருக்கின்றன. அதுவும் பீல் மாஸ்டர் சரத் பொன்சேகா, அதாவது கோத்தபாய ராஜபக்சவோடு இருந்து அந்த அரசாங்கத்திலே கட்டளை அதிகாரியாக இருந்து இராணுவத்தை வழிநடத்திய ஒருவர், அவர் இப்பொழுது தெரிவித்து வருகின்ற பல்வேறுபட்ட தகவல்கள் பெரும் குழப்பத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்களை தெரிவித்து வருகிறார். இப்பொழுது தெரிவித்திருக்கிற கருத்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அதாவது தெற்கிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கடத்தல்கள், காணாமல் போதல்களுக்கு கோத்தபாய ராஜபக்சவும் அவரோடு சேர்ந்து இயங்கியதாக சொல்லப்படுகின்ற புலனாய்வாளர்கள், அதாவது சுரேஷ் சலே மற்றும் கபில கெந்த விதான, இவர்கள்தான் இதற்கு பொறுப்பாக இருந்திருக்கிறார். இவர் இராணுவத்தின் தளபதியாக இருந்திருக்கிறார் சரத் பொன்சேகா. ஆனால் இராணுவ தளபதிக்கு தெரியாமலே, அதாவது இவருக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்த கோத்தபாய ராஜபக்சவால் புலனாய்வு பிரிவு ஒன்று இயக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலை அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். அந்த புலனாய்வு பிரிவுக்கு இந்த கபிலவும் சுரேஷ் சலேவும் தான் பொறுப்பாக இருந்திருக்கிறார்கள். இவர்கள் தலைமையிலே தான் பல்வேறுபட்ட கடத்தல்கள், ஆட்களை உளவு பார்த்தல், கடத்தி சென்று கப்பம் பெறுதல் போன்ற சம்பவங்கள் பல இடம்பெற்றிருக்கின்றன. பல கொலைகளின் பின்னணியிலும் இவர்கள்தான் இருக்கிறார்கள் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு கும்பல் ஒன்று கோத்தபாய ராஜபக்சவின் பணிப்பின் பேரிலே தெற்கிலே இயங்கியதாகவும் வடக்கு மற்றும் கிழக்கு தன் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். அதாவது அப்படியானால் வடக்கு கிழக்கு பகுதியிலே காணாமல் போதல்கள் இடம்பெறவில்லையா என்கின்ற ஒரு கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. அதாவது தனியே தெற்கிலே மட்டும்தான் ஆட்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனார்களா? அப்படியானால் இந்த வடக்கு கிழக்கும் தனது கட்டுப்பாட்டில் இருந்தது என்று சரத் பொன்சேகா தெரிவித்து வருகின்ற இந்த கருத்துக்களின் பின்னணியில் சரத் பொன்சேகா வடக்கு கிழக்கிலே காணாமல் போன அந்த விடயங்களுக்கு பதில் கூறுவாரா அல்லது பொறுப்பு கூறுவாரா என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. அது தவிர கொழும்பிலே பல்வேறுபட்ட புலனாய்வு அமைப்புகளை தன்னகத்தை வைத்துக்கொண்டு அந்த புலனாய்வு அமைப்புகள் மூலமாக பலரை கடத்தி கப்பம் பெற்று பலரது கொலைக்கும் காரணமாக இந்த கோத்தபாய ராஜபக்ச தான் இருந்திருக்கிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது சாட்சியோடு வெளிவந்திருக்கிறது. இப்பொழுது நல்லதொரு ஆட்சி அமைவதாக மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அனுரகுமார திசநாயக்காவை தலைமையிலான இந்த ஆட்சி இப்பொழுது போதைப்பொருள் ஒழிப்பு உட்பட பல்வேறுபட்ட சம்பவங்களை விசாரித்து வருகிறது, பல கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டு வருகிறது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த குற்றங்களும் விசாரிக்கப்படுமா என்பதுதான் இப்பொழுது பலரது விமர்சனங்களாக இருக்கிறது. கோத்தபாய ராஜபக்ச மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற இந்த பல்வேறுபட்ட கடத்தல்கள், காணாமல் போதல்கள் இவற்றுக்கு ஏதாவது ஒரு விமோசனம் கிடைக்குமா என்பதுதான் மக்களது கேள்வியாக இருந்து வருகின்ற அதே வேளையில் மற்றும் ஒரு கருத்து உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சுரேஷ் சலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் இவை தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் பல முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது அசாத் மௌலானா இலங்கைக்கு கொண்டு வரப்படுவாரா என்கின்ற ஒரு கருத்தும் இப்பொழுது உலாவிக் கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் சம்பவங்கள் தொடர்பாக, அதாவது இந்த பாதாள உலக குழுக்கள் கைதுகள் தொடர்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் பலர் அந்த பக்கத்தை மறந்துவிட்டோம் போல் இருக்கிறது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரி என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் கைது செய்யப்பட இருக்கிறார் என்கின்ற விடயம் அண்மையிலே தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அசாத் மௌலானா தனது குடும்பத்தை லண்டனுக்கு எடுத்து தருமாறு தந்தால் நான் இலங்கைக்கு வந்து சாட்சியம் வழங்க தயாராக இருக்கிறேன் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அசாத் மௌலானா கேட்டுக்கொண்டதற்கு அமைவு இப்பொழுது அசாத் மௌலானாவின் குடும்பம் இப்பொழுது அவரை சென்றடைந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படியானால் மிக விரைவிலே அசாத் மௌலானா இலங்கைக்கு வரப்போகிறாரா, பலரது முகத்திரைகள் கிளியப் போகின்றனவா என்பது தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்து கொள்ளலாம். உண்மையிலே ஒரு நாட்டிலே அகதி அந்தஸ்து கேட்ட ஒருவர் எந்த நாட்டுக்கு எதிராக அகதி அந்தஸ்து கேட்டாரோ அந்த நாட்டுக்குள் அவர் வர அனுமதிக்கப்பட மாட்டார். இது எப்படியான நடைமுறையில் நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு சில வேளைகளில் இருக்கின்ற சட்ட வரைமுறைகளை பாவித்து அவரை இங்கே அழைத்து வரலாம் என்ற கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேபாளத்தில் வைத்து இந்த இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரது கைது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுவதற்கு முன்னரே தகவல்கள் ஊடகத்துக்கு எவ்வாறு சென்றன என்பது தொடர்பான தகவல் இப்பொழுது குற்ற விசாரணை பிரிவினரால் விசாரிக்கப்படுகிறது. அவர்கள் அது தொடர்பாக அவர்கள் இப்பொழுது விமர்சனம் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சரினால் தான் இந்த தகவல் வெளியே பரவி இருக்கிறது என்றும், குற்றப்புலனாய்வு பிரிவில் இருக்கின்ற ஒரு சிலரும் இந்த விடயங்களை கசிய விட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர்கள் கைது செய்தவுடன் விடயங்கள் ஊடகங்களில் வருகிறது என்றால் ஏதோ ஒரு பக்கத்தால் இந்த செய்தி வெளியே சென்றிருக்கிறது என்பது தொடர்பான விமர்சனங்கள் எழுந்திருக்கின்ற அதே வேளையில் இப்பொழுது இசாரா செவ்வந்தி உட்பட கைது செய்யப்பட்ட தமிழ் தம்பதிகள் உட்பட பலர் இப்பொழுது நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இலங்கையிலிருந்து விசேட அதிரடிப்படையினர் நேபாளத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களை அழைத்து வருவதற்கு இப்பொழுது அவர்கள் அழைத்து வந்து அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இவர்களை கைது செய்ய போலீசார் சென்ற வேளையில் என்னை கைது செய்ய வருவீர்கள் என்று நான் எதிர்பார்த்தேன் என்று புன்சிரிப்போடு செவ்வந்தி தெரிவித்ததாகவும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே வருகின்ற வேளையில் அவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். என்ன நடைபெறுகிறது, எப்படியான விசாரணைகள் நடைபெறப் போகிறது, இவற்றின் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அந்த தம்பதிகள் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்படுகிறார்கள். அவர்களிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இது மட்டும்தான் நீங்கள் கடத்தியதா அல்லது இதற்கு முன்னரும் பலரை கடத்தியிருக்கிறீர்களா? உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற புவஸ்தினி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரும் இவ்வாறான ஒரு கடத்தலின் மூலம்தான் கடத்தப்பட்டாரா என்பது தொடர்பான விசாரணைகளும் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இப்பொழுது பெரும் பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள். அர்ச்சுனா ராமநாதன் தனது வாயினாலே வேண்டி கட்டுகின்ற பல்வேறு சம்பவங்கள் இப்பொழுது அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்றன. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு தவிசாளர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அவர் மக்கள் தொடர்பாக அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களுக்கு ஊடகம் ஒன்றிலே தனது எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கின்ற அதே வேளையில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தொடர்பாக, புலம்பெயர்ந்த தமிழர்கள் நீங்கள் ஆண்களா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நன்றி தெரிவியுங்கள் என்பது போன்று அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்த கருத்து ஒன்று இப்பொழுது புலம்பெயர் தமிழர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்களின் நிதி மூலம்தான், புலம்பெயர்ந்த தமிழர்கள் மூலம்தான் இவர் ஆட்சிக்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. இங்கிருந்த இங்கிருப்பவர்கள் அனுப்பிய பணத்தில் தான் அவர் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. பல மில்லியன் கணக்கான பணங்கள் அவருக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களால் வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில், அதாவது மருத்துவ மாபியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற மருத்துவத்தில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்களை கண்டுபிடிப்பதற்கு தகுந்து ஒருவரை தேடிக்கொண்டிருந்த மக்களுக்கு ஒருவராக இவர் இருப்பார் என்ற அந்த நம்பிக்கையில் இவருக்கு பணம் அனுப்பப்பட்டு இவர் உற்சாகமூட்டப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் மூலம் தனது வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்டாரோ அந்த புலம்பெயர்ந்த தமிழர்களை எள்ளி நகையாடுகின்ற வகையில் இப்பொழுது அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் பெரும் பரபரப்பை தமிழர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. சமூக ஊடகங்கள் அர்ச்சுனாவை போட்டு திட்டி தீர்த்த வண்ணம் இருக்கிறார்கள். என்ன பேசுகிறோம், எது பேசுகிறோம் என்று தெரியாமலே அர்ச்சுனா ராமநாதன் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார் என்பது போன்று இப்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்க பலர் தொடங்கி இருக்கிறார்கள். எனவே இது நல்லதொரு சகுனமாக அர்ச்சுனாவுக்கு இல்லை. அர்ச்சுனா தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்றே சமூக ஊடகங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. மனுஷ நாணயக்காரா, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பிரபல தொழிலதிபர், முன்னை நாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக இருந்தவர். இவர் செய்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு ஊழல் தொடர்பாக இவரது செயலாளர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது என்பது நாங்கள் அறிந்த ஒன்று. இவர் முன்பிணை கோரி ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் இவர் நேற்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு இவர் அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே அவர் பாரப்படுத்தப்பட்டிருந்தார். நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியிருக்கிறது. அது தவிர யாழ்ப்பாணத்தில் ஊர்காவல்துறை பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு பரபரப்பான சம்பவம். வாய் பேச முடியாத ஒரு பெண் இருந்த வீட்டிலே புகுந்து அந்த பெண்ணை மானபங்கப்படுத்த முற்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் ஊர்காவல்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் நீதிமன்றத்திலே பாரப்படுத்தப்பட்ட வேளையில் எதிர்வருகின்ற பதினான்கு நாட்களுக்கு அவர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் எங்கே போய்கொண்டிருக்கிறது பாரம்பரியம் என்று பார்த்து கொள்ளுங்கள். எங்கள் கலாச்சாரம் அத்துமீறி போய்கொண்டிருக்கிறதா என்கின்ற செயற்பாடு இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. இதே வேளையில் எழுதுமட்டுவாழ் பகுதியிலே ஒரு கூலர் ரக வாகனத்தில் கஞ்சா கடத்திய இருவர் போலீசாரால் பிடிபட்டிருக்கிறார்கள். கடந்த முப்பது வருடங்களுக்கு பிற்பாடு கோப்பாய் பகுதியிலே கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்திருந்த அந்த போலீஸ் நிலையம் இப்பொழுது அந்த உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. உரிமையாளர்கள் மேற்கொண்ட வழக்கின் அடிப்படையில் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வழங்கப்பட்டு அவர்களது காணிகள், வீடுகள் அவர்களிடம் இப்பொழுது முப்பது வருடங்களுக்கு பின்னர் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர பல்வேறுபட்ட சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஊழல்கள், பல்வேறுபட்ட அரச கரும மீறல்கள் என்பன இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. கல்வி திணைக்களத்தில் பல ஊழல்கள் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான விரிவான செய்திகள் வருகின்ற வேளையில் அவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நல்ல உறவுகளை இவைதான் இன்றைய செய்தி கண்ணோட்டமாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.